குடையும் செருப்பும். குடையும் செருப்பும். கண்முன் கிடக்கிறது காய்ந்த குடை செருப்பு. கண்முன் கிடக்கிறது காய்ந்த குடை செருப்பு. என்ன பெறுமதி இதற்கு பெரிதாக என்று பலர் எண்ண, என் வீட்டு மூலைக்குள் கிடக்கிறது செருப்பும் குடையும். என்ன பெறுமதி இதற்கு பெரிதாக என்று பலர் எண்ண, என் வீட்டு மூலைக்குள் கிடக்கிறது செருப்பும் குடையும். பலகாலம் தொடர்ந்து பாவித்த போதும் கழிக்காமல் வைத்துள்ளேன் இவற்றை. பலகாலம் தொடர்ந்து பாவித்த போதும் கழிக்காமல் வைத்துள்ளேன் அவற்றை. வரும் ஒரு கொடுவெயில் பைத்தியம் பிடித்தது போல் பாயும் ஒரு மாரிமழை, அப்போதே இவற்றின் அருமை தெரியும் என்று எப்போதும் அறிவேன். வரும் ஒரு கொடுவெயில் பைத்தியம் பிடித்தது போல் பாயும் ஒரு மாரிமழை, அப்போதே இவற்றின் அருமை தெரியும் என்று எப்போதும் அறிவேன். இப்போ மழை வெயில் இல்லாத காலம், இதமான காலம், எல்லோர்க்கும் நற்காலம். எனினும் பெரும் கோடை நல்ல மழையோடு நமையுலுப்பும் நாளில் நன்றாய் உதவும் குடை செருப்பு. கவனமாய் இன்று வைத்தால் இதுவே உதவும் அன்று. எரிவெயில் பெய்மழைக்குள் புதுக்குடை செருப்புக்கு போயெங்கோ அலைந்து விதியை நோக மாட்டேன்காண், உதவும் இக்குடை செருப்பு. கண்முன் கிடக்கிறது காய்ந்த குடை செருப்பு. என்ன பெறுமதி இதற்கு பெரிதாக என்று பலர் எண்ண, என் வீட்டு மூலைக்குள் கிடக்கிறது செருப்பும் குடையும். பலகாலம் தொடர்ந்து பாவித்த போதும் கழிக்காமல் வைத்துள்ளேன் அவற்றை. வரும் ஒரு கொடுவெயில் பைத்தியம் பிடித்தது போல் பாயும் ஒரு மாரிமழை, அப்போதே இவற்றின் அருமை தெரியுமென்று எப்போதும் அறிவேன். இப்போ மழை வெயில் இல்லாத காலம், இதமான காலம், எல்லோருக்கும் நற்காலம். எனினும் பெருங்கோடை நல்ல மழையோடு நமை உலுப்பும் நாளில் நன்றாய் உதவும் குடை செருப்பு. கவனமாக இன்று வைத்தால் இதுவே உதவும் அன்று. எரிவெயில் பெய்மழைக்குள் புதுக்குடை செருப்பு செருப்புக்கு போய் எங்கோ அலைந்து விதியை நோக மாட்டேன்காண், உதவும் இக்குடை செருப்பு.